Current voting நிலவரத்தை போ போட கேட்டிருந்தாங்க. அதுக்காக தான் நான் வந்து இப்போ இந்த வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கிளாரிஃபிகேஷன். நேத்தி நடந்த டாஸ்கில் முத்துக்குமரன் ஃபிஃப்டி தௌசண்ட் எடுத்தாச்சு. நான் எல்லாமே கிளியராக தான் போட்டிருக்கேன். பட் ஏன் இவ்வளோ கன்ஃபியூஷன் எனக்கு தெரியல. நேத்தி நடந்த டாஸ்கில் முத்துக்குமரன் ஃபிஃப்டி தௌசண்ட் வின் பண்ணிட்டு வந்தாச்சு. அடுத்து நடந்த டாஸ்க், அதாவது இன்றைக்கி அங்கே இவிபி சிட்டியில் நடந்த டாஸ்கில் ரயன் டூ லேக்ஸ் எடுத்து வின் பண்ணியாச்சு. நானாக அது இது ரெண்டும் நடந்தது, இது ஃபேக்ட். அடுத்தது நானாக பண்ண கெஸ் தான் அந்த விஷயம். என்னென்னா, ஒருவேளை ஒருத்தர் ஒரு சான்ஸ் விளையாண்டா போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. So Muthu first fifty thousand choose பண்ணியிருப்பாருன்னு சொன்னது. ஸோ அது வந்து க ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஷுவர் கிடையாது. அது நான் கெஸ் பண்ணது ப்ரமோலேருந்து. அது எப்படி வேணால் இருக்கலாம். அது நமக்கு இன்றைக்கி லைவ் பார்க்கும்போது லைவ்ல வந்து அந்த டாஸ்க் ரூல் சொல்லும்போது நமக்கு அது என்ன அதுங்கிறது கிளியராக தெரிஞ்சிடும். சரி, இப்போ நம்ம ஓட்டிங் அனாலிசிஸ்குள்ளே போகலாம். ஓட்டிங்கில் வந்து எப்படின்னா, ஃபஸ்ட் பிளேஸில் முத்துக்குமரன் இருக்கார். முத்துக்குமரன் வந்து seventy thousand eight hundred and thirty four votes, அதாவது எழுபதாயிரம் ஓட்டு வாங்கிட்டாரு. இன்றைக்கி எத்தனாவது நாள்? ரெண்டாவது நாள் எழுபதாயிரம் ஓட்டு வாங்கிட்டாரு. இன்றைக்கி நைட்டுக்குள்ளே ஒரு லட்சம் தொற்றுவார் அப்படின்னு நான் நினைக்கிறேன். So forty seven percentage votes வாங்கியிருக்காரு முத்துக்குமரன். அடுத்த பிளேஸில் செகண்ட் பிளேஸில் வந்து சௌந்தர்யா பத்தொம்போது பர்சன்டேஜ் வாங்கியிருக்காங்க. இருபத்தெட்டாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு ஓட்டு. ஸோ முத்துக்குமரனுக்கு மத்தியானத்தில் இருந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபதாயிரம் ஓட்டு கூடியிருக்கு காலையிலேருந்து. சௌந்தர்யாவுக்கு ஒரு ஆறாயிரம் ஓட்டு தான் கூடியிருக்கு. அதுக்கு அடுத்தது வந்து விஷால். விஷால் வந்து twelve point four four percentage ஓட்ஸோட third பிளேஸில் இருக்கார். அதாவது பதினெட்டாயிரத்தி எழுநூற்றம்பது ஓட்ஸ் வாங்கியிருக்காரு. அப்போ சௌந்தர்யாவுக்கும் விஷாலுக்கும் பத்தாயிரம் ஓட்டுக்கிட்ட வித்தியாசம் இருக்குது. ஜாக்லின் வந்து அடுத்த ஃபோர்த்து பிளேஸில் இருக்காங்க. இது மட்டும்தான் எனக்கு இடிக்குது, ஜாக்லின் எப்படி ஃபோர்த் பிளேஸ் வந்தாங்கன்னு. ஸோ தேர்ட் பிளேஸ் தான் அவங்க எப்பயுமே இருப்பாங்க. இந்த வாட்டி தான் இன்றைக்கி வந்து விஷால் செக தேர்ட் பிளேஸ்லேயும் ஜாக்லின் ஃபோர்த் பிளேஸ்லேயும் இருக்காங்க. Nine point nine five percentage ஓட்ஸோடு இருக்காங்க. கிட்டத்தட்ட பதினையாயிரம் ஓட்டு வாங்கியிருக்காங்க ஜாக்லின். அடுத்த பிளேஸில் யார் அப்படின்னா நம்ம பவித்ரா. பவித்ரா வந்து six point one one percentage votes வாங்கியிருக்காங்க. ஒன்பதாயிரம் ஓட்ஸ் வாங்கியிருக்காங்க பவித்ரா. அதுக்கடுத்து லாஸ்ட் பிளேஸில் யார் இருக்காங்கன்னா Ryan five point four two percentage votes வாங்கி எட்டாயிரம் ஓட்ஸோடு இருக்கார். பவித்ராவுக்கும் ரயனுக்கும் ஒரு ஆயிரம் ஓட்ஸ் வித்தியாசம் இருக்குது. ரயன் வந்து இந்த டா டிடிஎஃப் டாஸ்க்கு சாரி இந்த டாஸ்க் இந்த மணி டாஸ்கில் வந்து நிறைய விளையாண்டு நிறைய பணம் ஜெயிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவர் பயங்கரமான ரன்னர், நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஸோ அழகாக ஓடி எடுத்துருவார். ஸோ அப் அப்படி இருந்துச்சுன்னா அடுத்த எவிக்ஷனில் யார் போவாங்கங்கிறது ஒரு பெரிய கொஸ்டின் மார்க். பவித்ராவாக இருக்கலாம், ஜாக்லினாக இருக்க வாய்ப்பு இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்களுடைய கமெண்ட் சொல்லு.